வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். தனுஷியா.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட் வந்திருக்கு. First of all
Thank you so much.
happy பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Flower bouquet வந்திருக்குது. ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
நீங்கள் தான் சொல் க்ளூ ஒன்று தாங்க.
க்ளூ தாரதா? சரி, இங்கேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
இங்கே இருந்தால் தங்கச்சியும் டோட்டரும் இருக்காங்க.
ஓகே, ரிலேட்டிவை தவிர உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் அனுப்பியிருக்கலாம், நல்ல நெருக்கமானவங்களும் அனுப்பியிருக்கலாம்.
அம்மா அனுப்பியிருக்கலாம். I have lot of friends. அதான் எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது.
ஓகே, அப்படி அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? உள்ள பாசம் வச்சு ஒரு ஆக்களை அனுப்பியிருக்காங்க, அது யாராக இருக்கலாம்?
எல்லோரும் என்னில் பாசமாக தான் இருக்கிறாங்க.
ஓகே,
பட் எனக்கு கன்ஃபார்மாக அது வவுனியாவாக கிளம்பான்னு சொல்லுவீங்களா?
வவுனியாவாக கிளம்பும். சரி, Vavuniya இருந்தால் யாராக இருக்கும்?
வவுனியாண்டா இந்த ஒர்க் மேட்ஸாக இருக்கலாம், மேபி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். சரி, அதில் ஸ்பெஷலாக யாராவது இருந்தால் யாராக இருக்கும்? இனியில் இந்த க்ளோஸான ஆக்களாகவும் இருக்கலாம்,
அப்படி சொல்ல முடியலை.
சொல்ல முடியல. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, உங்களோட பர்த்டேக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு.
Thank you.
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரி, நீங்கள் யாரை பெரும்பாலும் எதிர்பார்க்குறீங்க?
மதுஷனாக இருக்கலாம்,
மதுஷனாக இருக்கலாம், இல்லை
மேபி சதுரன்,
யார் அது?
தம்பின மகன்.
தம்பிட மகன். ஓகே, சரி, இங்கே வேறு யார் எதிர்பார்க்குறீங்க? ஆனால் நீங்கள் அந்த பேரை இன்னும் மென்ஷன் பண்ணல.
லினோவாக இருக்கலாம்.
நோ,
இங்கேயா
இங்கே இருந்தால் வந்திருக்கு.
தனுஷன், பவித்ரன்.
நோ நோ, வேறு யாராக இருக்கும்?
எப்படி கெஸ் பண்ண முடியாமல் நிறைய இருக்கிறதால எனக்கு சொல்ல முடியாமல் இருக்கே.
சொல்ல முடியாமல் இருக்குது. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
Thank you.
Okay, உங்களுக்காக சாரி வந்திருக்கு. இன்னொரு க்ளூதாரன், இதை வச்சு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். சரி, அந்த லெட்டர் வந்து ஆரில் ஸ்டார்ட் ஆகுது.
லெட்டர் ஆறில் ஸ்டார்ட் ஆகுதா?
உங்களுக்கு அனுப்பினவங்களோட பேர் ஆரில் ஸ்டார்ட் ஆகுது, இல்லாட்டி ஜேயில் ஸ்டார்ட் ஆகலாம்.
Vavuniyaவில் தானே? ஷூரா?
எஸ்,
ஆறில் விட ஜெயா
தெரியலையா?
டஃப்பான கொஷின் கேட்டிருக்கீங்க. இல்லை.
தெரியல.
எஸ்ஸா?
ஆர் இல்லாட்டி ஜே. அவங்க உங்களை அம்மாவாக பார்க்குறாங்க, உங்களை அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. யார்?
ரூபனா?
ரூபன். யார் இது?
என்னோட ஒர்க் பண்ணுறவர்.
ஒர்க் பண்ணுறவர். அவராக இருக்கலாமா?
எல்லாருமே அம்மா தானே சொல்லுவாங்க.
ஓகே, உங்களோட இந்த 5th பர்த்டேக்காக
வாரம் பாருங்க. என்ன ஜேயா?
ஜே. உங்களோட இந்த 50 பர்த்டேக்காக யார் அனுப்பி?
ஜே ரூபனா தான் இருக்கும். விக்னேஷ் ரூபனா இருக்கலாம்.
அப்படியா? சரி, பார்த்துருவோமா? சரி, இந்த 50 பர்த்டேக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால் விகே ரூபன் சார். சரியா? அட்வர்டைஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கார்.
Thank you so much Ruban.
Okay, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க அவருக்கு?
Thank you so much. Miss him a lot.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே, ரூபன் சார் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு. Thank you.
Okay, welcome.